அது ஒரு இன்ச்சு தூக்கிட்டா என்ன செய்கிறான்னு பாப்போம் இருக்கவா. இளந்தாரி அது பேசாம வந்து மாமாவோட வேலை பழகலாம். நீ கோஞ்சிக்காய் வாங்கி பால் கறி வச்சு சாப்பிடுங்க. சாப்பிட எப்பவுமே கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட நல்லது என்ன வெக்க காலம். என்ன சொல்லுங்க பாப்பம். இப்போ உடம்பு சோர்ந்து போனாலும் எங்களோட மன தைரியத்தால் நாங்கள் எழுந்து நின்று முயற்சியோட முன்னேறணும். அதுதான் எங்களோட முயற்சியின் எங்களோட பே நாங்கள் அடுத்தடுத்த கட்டம் போய் கொண்டிருக்கலாம்.
அமர்த்தினா வடிவா வரும்.
அந்த ரவையா என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த உறுதி உறுதியாக வர்றதுக்கு நாங்கள் வெக்கையில் அப்படியே மூடி விடுவோம்.
அம்மா அப்படி அமர்த்துங்க, வடிவா வரும்.
இல்லை அமர்த்தக்கூடாது ரவை.
இந்த இப்படி இப்படி மெது மெதுவா அமர்த்தினா ஒரு தட்டு மாதிரி.
நாங்கள் உப்பு பார்ப்போம்.
இதில் இருந்து நாலாயிரம் மூவாயிரம் கொண்டு வந்து இங்கே ஆறாயிரம் ஏழாயிரம் சிலவாக இருக்கும். அப்படி போய்க்கொண்டு இருக்குது வாழ்க்கை.
ரெண்டு கையும் மேலே கை காரணம் என்னென்று சொல்லி சொன்னால் இதெல்லாம் ரவை எரிஞ்சு போடும் பிறகு. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டில் தான் சண்டே ஸ்போர்ட்ஸ் நடந்தது. ஒரே ஒரு நாள் தான் சாட்டர்டே ஸ்போர்ட்ஸ் நடந்தது. சண்டே ஒரு நாள் தான் லீவாக இருந்தது. அதுவும் ஒரு நாள் ஒரு கிளாஸ் ஒன்று இருந்தது, கொண்டு விட்டுட்டு வந்தது. இப்போ திங்கக்கிழமை ஆச்சுது. நாங்கள் இப்போ திங்கக்கிழமை ஸ்கூலுக்கெல்லாம் வெளிக்கிட்டு கொண்டு நிற்கணும். அதை மார்னிங்கும் நான் ஒரு சாப்பாடு செய்ய போகிறேன். அதை தான் வீடியோ கவர் பண்ணி காட்டுறேன். என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், இவ கடைக்கு எட்டு மணிக்கு வெளிக்கிட்டுருவார். அப்போ அதுக்கு பிறகு நான் வீடியோ செய்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு மாக்கள் இல்லை. இப்போ என்னோட சேர்ந்து மோனிகா தான் எடுத்துக்கொண்டு நிற்கிறான். அப்போ அதான் நான் இன்றைக்கு விடிய விடிய காலமாக என்ன சாப்பாடு செய்ய போகிறேன்னு தான் வீடியோவாக எடுக்கிறேன். வாங்க, என்ன என்ன சாமான் எடுத்து வச்சுக்க என்ன சாப்பாடு செய்ய போகிறேன்னு சொல்லி பார்ப்போம்.
பச்சை மிளகாய், செத்தல், அடுத்த கருவேப்பிலை, அடுத்தது வெங்காயம், அடுத்தது இது தேங்காய் பால்,
செத்த மிளகாய், ம் வெங்காயம், தேங்காய் பால், ரவை, உப்பு, கடுகு,
அடுப்பு கடுகு. இன்னைக்கு ரவை கிண்ட போகிறேன் நான்.
உப்புமா கிண்ட போகிறோம்.
ஓ
அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு வீடியோ கவர் பண்ண போகிறோம். உப்புமாவுக்கு நாங்கள் மரக்கறி எதுவுமே சேர்க்கல. காரணம் என்று சொன்னால் ஹம்சிக்கு மோனிக்காவுக்கு மரக்கறி சேர்க்கிறது பிடிக்காது பிடிக்காது.
ம்
அதால தான் நாங்கள் மரக்கறி செய்யாமல் தாளித்து உப்புமா செய்ய போகிறோம். அதைத்தான் வீடியோவில் பார்ப்போம். வாங்குவோம்.
ம்
நான் ரவையை அரித்து வச்சிருக்கிறேன். இப்போ வறுத்தெடுக்க போகிறோம். இதை நாங்கள் அரை பருவத்துக்கு வறுத்தெடுக்கணும். கருகவும் விடக்கூடாது. கருவினா கருப்பு கலரில் ரவை வந்துடும்.
இஞ்சால நான் இஞ்சால ரவை வறுபட்டு கொண்டு இருக்கிறதுக்கு அடுப்பை லோவில் தான் விட்டுருக்கிறேன். ஆனால் கையை விட்டாலும் கருகி போடும். இதுக்குள்ள நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்க போகிறேன். இது என்னென்னு சொல்லி சொன்னால் இதில் நான் தாளிக்க போகிறேன். டைமும் ஆகி கொண்டு இருக்குது ஸ்கூலுக்கு. அப்போ இஞ்சால நான் தாளிக்க போகிறேன். இஞ்சால வறுபட்ட கையோடு இஞ்சால தாளித்து போட்டு நாங்கள் பிறகு பாலை கொதிக்க வைக்கணும். சில பேர் பச்சை தண்ணியிலையும் செய்கிறீங்க, ஆனால் பாலில் செய்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் பாலில் சேர்க்கிறேன். செய்கிறதுக்கு காரணம் என்னென்னா மிளகறிகளும் சேர்க்காதபடியாக கொஞ்சம் பாலில் செய்தால் கொஞ்சம் பிள்ளைகளும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இது ரவை வறுபட்டு கொண்டு இருக்கட்டுக்கு நாங்கள் இங்கே தாளிக்கிறத பார்ப்போம். கையும் விடக்கூடாது, விட்டால் ரெண்டு பக்கத்தாலையும் வேலை செய்து கொண்டே இருக்கணும். என்ன மோனிகா?
ஆ
இங்கால கொஞ்சம் தள்ளி இருக்கலாம் மோனிகா. கொஞ்சம் கடுகு சேர்க்கணும். கடுகு வெடித்து பறக்கணும். கடுகு வெடித்து பறக்கத்தான் நாங்கள் வெங்காயம் சேர்க்க போகிறோம். சரி, கடுகு வெடித்து பறந்து கொண்டு இருக்கா நாங்கள் இங்கே இதில் ம் வெங்காயம் சேர்க்க பிள்ளைக்கு பறக்காது. மோனிகா இங்கால பறக்குது. மோனிகா ஆ ஊ ஆ ஊ அன்றான். ரெண்டு கையும் வேலை செய்யுது. காரணம் என்னென்று சொல்லி சொன்னால் இங்கால ரவை எரிஞ்சு ஓடும் பிறகு.
கிண்டி கொண்டே இருக்க.
கையை விடாம கிண்டி கொண்டு இருக்கணும் மோனிகா.
ம்
இல்லைன்னு சொன்னால் ரவை எரிஞ்சிருண்டா கண்டு.
அப்ப இது
அங்கே அல்லது வெங்காயம் பொரிக்கட்டும் கொஞ்சம்.
அப்ப பச்சை மிளகாய் போடலையோ?
அது வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு வரத்தான் போட போகிறோம்.
வெள்ளை ரவை. உப்பு மாலையெல்லாம் கடுகு பறந்துருக்கு.
சரி, நாங்கள் இப்போ கடுகு போடணும்.
உப்பு மாலையெல்லாம் கடுகு பறந்து.
அதை வடித்து பறக்க பாருங்க. அது நாங்கள் ரவை கிண்டத்தானே போகணும், அது பிரச்சனை இல்லை.
சரி, அடுத்தது பச்சை மிளகாய்.
இல்லை இல்லை, நாங்கள் வெங்காயம் பொரிக்கல.
கருவேப்பிள்ளை இருக்கு.
கருவேப்பிலையும் உப்பு நாங்கள் உப்பு மாக்கில் தான் போட போகிறோம்.
உப்பு போடல. உப்புமா மா உப்பு மாவு எப்படி செய்யறா?
உப்புமா
உப்பையும் மாவையும் உப்பை போட்டுட்டு மாவை போட்டுட்டு குழச்சி போட்டால் ஓகே, அவ்வளோதான் உப்புமா.
இது ரவமா.
ரவை ரவை ரவையும் ராணாவையும் உவ்வண்ணாவையும் வையண்ணாவையும் சேர்த்தா ரவை. ஏ
நீங்கள் இப்போ எழுத்து கொட்டி விளையாடிக்கிட்டு இருக்கீங்க.
இங்க பாலை பார்த்தா நான் வேற ஒரு சாமான நினைச்சேன்.
என்ன சாமான்?
இல்லை, அந்த தடுவாங்க தடுவாங்கதே தடுவாங்கதே
பசுப்பால் மாதிரி தான். ஆ தொட்டு பார்க்கக்கூடாது, கையெல்லாம் போடக்கூடாது சாப்பாடு இல்லை.
காலம் கிண்டி கொண்டு இருந்தது.
ரொம்ப வறுபடணும் இல்லைன்னு சொன்னால் உப்புமா களிமாவா போயிடும்.
நாங்கள் இது வறுத்த அப்புறம் பார்ப்போம்.
நாங்கள் வறுத்த அப்புறம் பார்ப்போம்.
ம்
ரவை கொஞ்சம் வறுபடணும். சரி, ரவையை நாங்கள் கையில் எடுத்து பார்க்க இப்படி அந்த ஒன்றோடு ஒன்று தேவைப்படாமல் அந்த உருளும் ரவை. ஓகே, இப்போ வறுபட்டுட்டு நாங்கள் ஓஃப் பண்ணி போட்டு இந்தியாவில் என்ன செய்யணும்னா இந்தியாவில் தாளியம் பண்ணி கொண்டிருக்கா. வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு வருகிறது. இப்போ நாங்கள் இந்த கருவேப்பிலையும் செத்தலையும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். விரும்பினால் செத்தல் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வேறு உரைப்புக்காக செத்தல் சேர்க்கிறோம். நாங்கள் பா பா இப்போ நாங்கள் இதுக்குள்ளே நாங்கள் பாலை சேர்க்க போகிறோம். இப்போ தேங்காய் பால் சேர்த்தாச்சு. மஞ்சள் விரும்பினா சேர்க்கலாம், நாங்கள் மஞ்சள் சேர்க்கல. இதுக்கு அளவான உப்பு,
உப்புக்குள்ள உப்புக்குள்ள மஞ்சள் கிடக்கு.
அளவான உப்பு விட்டுட்டு இதை ஓ ஆன் பண்ணி விடுவோம்.
பசுப்பால் கொதிக்குது.
பால் கொதிக்கிறதுக்கு.
ஓகே, எல்லாருக்கும் டீ போடுவோம் பாலுக்கு.
ம்
இது தேங்காய் பால், பசுப்பாலால தான் டீ.
ம் இப்போ தாளிகம் ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இப்போ இறக்க போகிறோம். தாளிகம் பொரிஞ்சிட்டு வருவோம். இவ்வளோ காணும், நல்லா பொரிக்க விடக்கூடாது. ஓகே, காணும். இனிமேல் நாங்கள் இதை இறக்கி போட்டு எண்ணெயை நல்லா வடிச்செடுக்கணும். எண்ணெய் தேவையில்லை எங்களுக்கு உப்பு மாவுக்கு.
நாங்கள் இப்போ இந்த பால் கொதிச்சு கொண்டு இருக்குது, அதுக்குள்ளே இந்த தாளியத்தை சேர்க்க போகிறோம். விரும்பினா பொரிச்சு போட்டு கடைசியாக உப்புமா கிண்டி கொண்டு வரைக்கல நீங்கள் மேலே பொரிச்சு சேர்த்துக்கொள்ளலாம். இந்த பால் நல்லா கொதிச்சு கொண்டு வேற இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாங்கள் கிண்டி எடுக்க போகிறோம். ஓகே, பால் கொதிச்சு கொண்டு வருது. மோனிகா மோனிகாவுக்கு எட்டு இல்லை, மோனிகாவுக்கு நான் இப்போ கதிரை போட்டு விட போகிறேன். ம் சரி, மோனிகா ஏறி நின்று பார்க்க போகிறோம். இங்கேயால ஸ்கூலுக்கு வலிக்கிட்டு வலிக்கிட்டு கொண்டு இங்கே நான் சாப்பாடு செய்ய மோனிகா எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கா. வீடியோ எடுத்து கொண்டு இருந்தது.
நானும் கிண்ட போ நான் கிண்டி போட்டு விடுறேன்.
மோனிகா தான் பார்க்கணுமெண்டு வந்துட்டான்.
சொதி மாதிரி கிடக்குது.
சொதிதான்.
இல்லை இல்லை சொதி இதுக்குள்ள ஊற்ற போறீங்களோ?
ம் இதுக்கு ஊற்றியில் நாங்கள் இதுக்குள்ளே போட்டு ரவையை கிண்ட போகிறோம்.
இதுக்குள்ள ரவைய போட போறீங்க.
ம்
அப்படியா?
சரி, நீங்கள் கிண்டாத எங்கே விடுங்கோ, அது கொதிக்கட்டும். பால்
கிண்டி இல்லை கலக்குற.
பால் கொதிச்சு பொங்கி கொண்டு வேற நாங்கள் ரவை இது கலக்கிறது என்ன.
இது கிண்டுறது இல்லை கலக்குறது.
ஆ நீங்கள் எல்லாம் யூனிஃபார்ம் போட்டாச்சு, நான் பெல்ட் எல்லாம் தாண்டே.
கிண்டுறது இப்படிதான். கிண்டுறது இப்படிதான் இப்படிதான் கிண்டுது கிண்டுறது.
இப்போ நான் இந்த ரவையை கிண்டிட்டு விளக்கி எடுத்தேன். இந்த ரவை ஆறிடு நான் டிஷ்ஷுகளுக்குள்ள போட்டுட்டு இவளுக்கு சாப்பாடை கொடுத்து விட்டு விட ஸ்கூலுக்கு.
ஓ நல்லா இருக்கு. புகை புகையெல்லாம்
சரி, நான் தாண்டை கொண்ட ஸ்கூலுக்கு விடுவோம்.
புகையெல்லாம் அப்பா அப்பா பல்குதியே
அப்பாவுக்கு பல்லு கொதியில என்ன கொண்டு விட சொல்லுங்க. சரி, இப்போ நாங்கள் உப்புமா இது பால் கொதிச்சு கொண்டு வந்துட்டு நாங்கள் அந்த ரவையை போட்டு ரவையை போட்டு கிண்டுவோம்.
வெள்ளை உப்புமாவை போடுவோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டுவோணும். என்ன காரணம்னு சொன்னால்
அப்படியே ஃபுல்லாக போடுங்க.
கட்டி வத்திடும்.
எனக்கு உப்புமா கொஞ்சமாக தான் பிடிக்கும்,
கொஞ்சமாக தான் பிடிக்குமோ.
அவ்வளோ ஒன்றும் பிடிக்கும். வெள்ளை உப்புமா தான் எனக்கு நல்லா.
நல்லா பாலுகளை சேர்த்து அவிஞ்சு கொண்டு வேற கொஞ்சம் வத்தி கொண்டு வேற.
சீ வடிவே இல்லை.
வடிவில்லையா பார்த்தீங்களோ? அது இப்படி பார்க்க அப்படித்தான் சாப்பாடு செஞ்சால் அப்படி தான் வந்து சாப்பிடணும்.
இந்த கிண்டினா அப்படிதான் வடிவா இருக்கும்.
ம் சாப்பாடை பார்த்து கொண்டு இருந்தால் சில சாப்பாடு செய்தா சாப்பிடதா இருக்குது, தண்ணியாக இருக்கேண்ணா.
ஓ ரச்சி எல்லாம் அப்படித்தானே.
ம்
வருது வருது உப்புமா.
இறைச்சி எல்லாம் இல்லை, இறைச்சி கழுவைகளை பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது, அது வச்சு பார்க்கக்கூடாது.
ம்
நல்லா கிண்டுங்க கிண்டுங்க.
நல்லா கிண்டுங்க கிண்டு.
இப்படி அமர்த்தமா அமர்த்தின வடிவா வரும்.
அந்த ரவையா என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த உறுதி உறுதியாக வர்றதுக்கு நாங்கள் வெக்கையில் அப்படியே மூடி விடுவோணுமா.
அது அம்மா அப்படி அமர்த்துங்க வடிவா வரும்.
இல்லை அமர்த்தக்கூடாது ரவை.
இந்த இப்படி இப்படி மெது மெதுவா அமர்த்தினா ஒரு தட்டு மாதிரி இருக்கும்.
நாங்கள் உப்பு பார்க்க போகிறோம்.
நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
பாருங்க உப்பு உங்களுக்கு அந்த விளையாட்டை பாருங்க, சுட சுட எடுத்து வேக்க வேப்படுது. ம் சரி, இப்போ வேணும். சரி, இப்போ ரவை ரெடி, உப்புமா ரெடி.
ம் உப்பு காணாது.
காணாத உப்பு?
இல்லை இல்லை
ஆ ம் உப்பு கொஞ்சம் காணாது, கொஞ்சம் உப்பு சேர்ப்பேன்.
அவ்வளோ போடாது, காணும் காணும்.
இல்லை இல்லை போட்டு கிண்ட தெரியும்.
இப்போ தாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
பொறுங்க, கிண்டக்கு முன்ன தாங்க தாங்க கொண்டு சொல்லி கொண்டு நிற்கிறீங்க.
ஓகே, நாங்கள் இப்போ அடுப்பு ஓஃப் பண்ணி விட போகிறோம்.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
ம் சரி சரி, பிள்ளைக்கு டக்கு டக்குன்னு.
வாய்க்க வைக்குங்கோ, கையில் கொடுக்க வேணாம்.
ம் நான் உனக்கு டக்குன்னு கோவம் வந்துடும் கொண்டு சொன்ன உடனே. இப்போ நாங்கள் இதை மூடி விட போகிறோம். வெயிட் பண்ணுவோம்.
என்ன செய்றீங்க மோனிகா?
கொஞ்சம்.
ஏன் கிண்டுறீங்க? உமா தானே செஞ்சாச்சு, ஏன் கிண்டுறீங்க?
இதை இப்போ மூடி விட்டு விட்டோம்னு சொன்னால் இது ஆறி நல்லா உறுதி உறுதியாக வேகும். ஓகே, சரி, நான் ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்துட்டேன் வீட்டை. இப்போ இவர் படுத்திருக்க இன்னும் எழும்பேலாள். என்ன நடக்கண்டு பாப்போம், என்ன படுத்திருக்கிறார்? எங்கேயோ வலிக்கிட்டு கொண்டு போயிட்டு தான் வந்து படுத்திருக்கிறார் உள்ள நடக்குது. எங்கே போனீங்க? நான் ஸ்கூலுக்கு விட்டுட்டு வரக்கூடாது. சிலிண்டரோட கொண்டு சொன்னவர் அங்கேயோ போயிட்டு வந்திருக்கிறேன். எங்கே போனீங்க?
ம்
எங்கே போனீங்க?
நான் அங்கே அனுவிட்ட சிலிண்டர் எடுக்கணுண்டு அனுவிட்ட சிலிண்டர் எடுத்து கொண்டு வந்துட்டு
நான் வந்த உடனே பார்த்தேன், ஒரு மஞ்சள் சிலிண்டர் ஒன்று நடக்குது, யார்ட்டி என்று பார்த்தேன். அதுக்குள்ளே நான் ஸ்கூலுக்கு விட்டு விட்ட போனீங்களே இப்போ. அப்போ நீங்களே மோனிக்கா கஞ்சி ஏற்றி கொண்டு போயிருக்கலாம்.
கடைக்கு. சரி, என்ன ஏழாமையில் இருந்தேன்.
நேற்று தடிமன் நாளைக்கு நான் தடிமன் மூக்கால் தண்டு தண்டு சொல்லி சிட்டசியம் கொடுத்தேன். அதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் காய்ச்சல் வர்ற மாதிரி கிடக்குது. எங்களுக்கெல்லாம் வந்து மாறிட்டு இவருக்கு ஸ்டார்ட் பண்ணுறதோ தெரியல. ஆனால் வேலைக்கு தான் மருந்து எடுக்கணும். காய்ச்சல் வந்துருண்டா போட்டு விட்றாம ரெண்டு மூணு கிழமை போட்டு முறிச்சு எடுத்துடு போமே மருந்துக்கப்ப.
நான் இந்த இது இல்லை, உங்களுக்கு அடுத்த மருந்துக்கு தானே அது போல.
எனக்கு எடுத்த மருந்து கிடக்குதோ அது போடலாம் வேணாம்.
கண் துறக்கிறாரு, கண் சுடுற சூடு என்ன பின்ன சூடாக்குமெண்டு ஒவ்வொரு நாளும் வள்ளி முழுக்கு தான் பல்லு கொதியால் பல்லு கொதி சூட்டால் இதுன்று சொல்லி அப்படியே முழுகுறது. மற்றது வெயிலுக்குள்ள ஃபுல்லாக திரிஞ்சது தானே.
ம்
அப்படி தான் கடையில் வேலை இருக்குது இப்போ போ
அது என்னென்னு சொன்னால், முந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கடற்கரையில் போய் நிறைய டைம் வெயிலுக்கு கம்மியாக கட்டுட்டீங்கல்ல ரெண்டு கா கூடுதலாக காய்ச்சல் வர்றதுக்கு காரணம் வெயில் சுட்டு தான் காய்ச்சல் வர்றது.
வெயில் சுட்டுட்டு எனக்கு.
இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்ன சொன்னால், உங்களுக்கு அந்த உச்சியில் நல்லா எண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் வச்சு தப்பி போட்டு பின்னேரம் என்ன செய்யணும்னு சொன்னால், காலில் இருந்து உடம்பு காணம் நாங்கள் தண்ணி இப்போ குளிக்கிறோம் இல்லை, முதல்ல ஃபஸ்ட்டுக்கு முழுவ போகிறோம்னா தலையிலிருந்து ஊற்றுவோம்.
சரி, அந்த இன்ஜின்காரன் அடிக்கிறாங்களோட
இப்போ நான் சொல்கிறத கேளுங்க. தலைக்கு எண்ணெய் வச்சு போட்டு சரி நல்லெண்ணெயை வச்சு தப்பி போட்டு உடம்பு ஹீட்டு இறங்கணும்னு சொன்னால் உள்ளங்காலில் இருந்து காலில் இருந்து நாங்கள் மேலுக்கு ஊற்றி கொண்டு வருவோம். அப்போ சூடு கீழே இறங்குமாம்னு சொல்லுவேன் நான்.
எனக்கு போன கேட்கப்பா வேன் அப்படின்னு ஸ்டெப் பண்ணி.
யாரை ஃபோன் அடிக்கணும்னா கதை.
ஹலோ ஹலோ, ஓ ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவேண்ணா. ஓகே.
அது என்னடா கடைக்கு இன்ஜின் கடை செய்வாங்க. அதுதான் சிலிண்டர் எடுக்க போனால் என்ன கடையில் வந்து சரியான வெயில் வைக்க, அதில் நிற்கல, மண்ணெண்ணெய் வைக்க வெயில் வைக்க தொடர்ந்து செய்து இருந்தால். இப்போ இன்றைக்கு அந்த சிலிண்டர் தேவை என்று தங்கச்சி விட்ட போய் எடுத்து கொண்டு வந்தது. கேஸ் அதான் நல்லா ஹீட் பண்ணி கலட்டணும். அப்போ அதை போய் எடுத்து கொண்டு வந்தேன் நான். அப்போ இப்போ ஒன்றுமே இல்லை, அது போகிற நிலைமையில இல்லை. ஆனால் இப்போ என்ன செய்யற, போகத்தான் வேணும். என்ன ஒன்று ஒன்றும்
இப்போ நீங்கள் போயிருக்கல, சரி லைட்டாக சாப்பிட்டுட்டு நான் எண்ணெயை வச்சு விட்றேன். மற்றது இது இருக்கல்லோ ஹெட் பாஸ் அதையும் பூசி விட்றேன். போயிட்டு அவசர இஞ்சில மாத்திரை செய்து கொடுத்து போட்டு வாங்க.
ஒன்றும் செய்யலாது.
செய்யல் மட்டும் செய்து கொடுத்து அவங்களுக்கு விளக்கத்தை சொன்னால் விளங்கும் தானே. இப்போ செய்ய கொடுக்க அவசர இன்ஜின் ஒன்றும் செய்யலாம்.
விளக்கத்தை சொன்னால் விளங்காது. மீன் படுதுன்ற மீன் உழைக்கிற நேரத்தில் நான் உழைக்கணுமா, உங்களுக்கு சரியில்லை தானே.
அது சரி.
ஏன்னா நான் செய்கிற வேலை வந்து
அது எனக்கு எடுத்த குளிசையை தானே போட்டுட்டு போங்க, கொஞ்சம் சுகமாக இருக்கும்.
ஓ நான் செய்கிற வேலை வந்து தெரியும் தானே எல்லாருக்குமே. அவங்க வந்து தொழில், அவங்களோட தொழில், ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் அதால் தான் சாப்பிட்றது. அப்போ அந்த இன்ஜினோட அப்படியானவர்கள் நாங்கள் வாங்கி வச்சுட்டு இருக்கிற அது என்ன காய்ச்சலோ சரி என்ன வந்தாலும் நான் வேலையென்று இறங்கிட்டேன்னு சொன்னால் நான் எந்த ஒரு இதையுமே நான் வந்து பார்க்கறது இல்லை உண்மைக்குமேன்னு சொன்னால் நம்பிக்கை, நம்பிக்கை என்றது நிமித்தம் சரியாக நடந்து கொள்ள வேணும் என்ற ஒரு இது அவங்க தொடர்ந்து நம்பி தாரது. உண்மைக்குமே நான் எதிர்காலம் நினைக்கல. இப்போ நான் அவ்வளோ காலமும் கடை நான் கடை திறக்காமல் இருந்துட்டு இப்போ இவ்வளோ வேலை எல்லாம் பெறுதுன்றதெல்லாம் வந்து மனுஷருடைய பழகின ஒரு அன்பு.
ம்
மற்றது வந்து
கடை திறந்து அடுத்த செகண்ட் அவ்வளோ வேலை வந்தது.
அவ்வளோ நிறைய வேலையில் வந்து கொண்டே இருந்தது.
என்ன ஒரு ஆட்கள் கேட்டுச்சு, நான் ரெண்டு மூணு பேர் கேட்டேன், இவ்வளோ நாள் ரெண்டு வருஷமாக நீங்கள் அந்த வீட்டை எலும்புக்கு முன்னமே வேலையில் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தானே, அதுக்கப்புறம் எலும்பிட்டியல் வீட்டை வச்சு செய்த வேலை ரெண்டு டக்கான வேலையில் வருகுதோ. நான் என்ன அவருக்கண்டு நிறைய கஸ்டமர் இருக்கிறேன், அவரை தேடி வர்றதுக்கு கடை திறந்த கையோடையே நல்ல வேலை தானே, அவர்கிட்ட கஸ்டமர் எல்லாம் திருப்பி வந்துட்டு.
என்ன அதை கேட்ட ஒரு அக்கா, நீங்கள் எங்கே கடை வந்தாலும் உங்களுக்கு வேலை வருமேன என்று சொல்லி நான் சொன்னேன்.
ம்
ஏதோ வருது பரவாயில்லை என்று, வேலை கடவுளே என்று சொல்லி ஆண்டவரே குறை இல்லை, நிறைவாக கடவுள் ஆசீர்வதிக்கிறார். அந்த நிமித்தம் சரியாக நடந்து உண்மை உள்ளவமே நடப்போமே என்று சொன்னால் எல்லாமே ஆசீர்வாதமாக இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்து முடிச்சு கொண்டு உண்மைக்கு கடையில் வந்து சுற்றியான வைக்க, சுற்றியான வெயில் வைக்க, சூரியன் உதிக்கிறது எனக்கு நேராக உதிச்சு தான் பின்னுக்கு போகும். அப்போ அவ்வளோ
ஆனால் காலை வெயில் உடம்புக்கு பட்டால் நல்லதுண்டு வீணா, ஆனால் வெயில் உள்ள கடைக்குள்ள பட்டுதுன்னா சரி உடம்பு என்ன
வெயில் பட்டு மண்ணு நிறைய அப்படி உடம்பு ஹீட் ஆகி கொண்டே இருக்கும். அதில் சூட்டுக்கு தலையெல்லாம் கொதிச்சு அது ஒரு பிரச்சனை. அப்போ எப்படி இருக்க தான் பார்ப்போம் என்ன செய்கிறது போயிட்டு. அப்போ இன்றைக்கு வந்து காலம்பரை ரவையெல்லாம் செஞ்சு செய்த விதம் பார்த்துட்டு இருந்தேன் நான்.
உப்புமா அவசரமாக ரெடி பண்ணின உப்புமா.
மோனிகா உண்மையாலே மோனிகா வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு பிள்ளை எல்லா விஷயத்துலேயும் வேணா என்ன போலே செயல்படுவான்ற ஒரு இது உண்டு.
அப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் மோனிக்காக பார்க்க. எனக்கு ஒரு செயல்பாடுகள் இந்த ஒன் டே எனக்கு அதை நிச்சயம் வீட்டில் சண்டை வரும், கம்சியாக மோனிகா அப்படி இப்படி என்ற மாதிரி. மோனிகா பார்த்து கம்சியாக கற்றுக்கொள்ள சொல்கிறேன் நான் நிறைய பழக்க வழக்கங்களை. சரி, அப்போ இப்போ என்ன சாப்பாடு இடிய இது
இது ரவை உப்புமா.
உப்புமா அதை நான் சாப்பிட்டு கொண்டு இப்போ பாருங்க கடைக்கு போக போகிறேன். கடைக்கு போயிட்டு கேஸ் முடிஞ்சுது, எம்டி சிலிண்டர் தான் எடுத்து வந்தேன். அதையும் இப்போ எடுத்து கொண்டு வந்தான் கடையில் ஹீட்.
நீங்கள் கேஸ் எடுக்க என்ன சிலிண்டர் முடிய போது போல
அதான் கடையில் இருந்து இங்கே என்ன உண்மையிலே என்ன சொல்கிறது, கடையில்
என்ன கேஸ் முடிய போது போல. நான் இப்போ விடிய உப்புமா செய்ய சிலிண்டரை தூக்கி கொண்டதில் வைக்க பார்த்தா லேசாக கிடக்குது. எப்போ நிற்க போதோ தெரியாது திடீரெண்டு.
கடையில் இருந்து நாலாயிரம் மூவாயிரம் கொண்டு வந்து இங்கே ஆறாயிரம் மூணாயிரம் சிலவாக இருக்கும். அப்படி போய் கொண்டு இருக்குது வாழ்க்கை. அதான் நான் நினைக்கிறது. இப்போ மற்றவங்களை இப்போ என்னென்னு வாழ்கிறாங்களா,
ம்
ஏதோ போகுது பரவாயில்லை, ஏதோ கடவுள் அப்படியே ஒரு வச்சுக்கிறார். இப்போ அடுத்தாக்கிட்ட போகாதபடிக்கு ஏதோ ஆசீர்வதிச்சுக்கிறார். அது நிமித்தம் வாழ்கிறதே பெரிய அளவு சந்தோஷம். இந்த வகையில் மற்றவங்களை நினைச்சு நான் கவலைப்படுறேன், நான் என்னதான் வாழ்கிறாங்களோ தெரியாண்டு. ஆனால் அது சரியான முறைக்கு எல்லாரும் வழி நடத்துறையில் அவங்கள என்ன தானோன்ற மாதிரி சில நேரத்தில் விடுறாரு என்ன அந்த வகையில் எல்லாரையும் நான் சொல்லல, ஒரு சிலரை நான் பார்த்ததை சொல்லியிருக்கிறேன்.
ம் என்ன சொல்லுங்க அப்போ இப்போ உடம்பு சோர்ந்து போனாலும் எங்களோட மன தைரியத்தால் நாங்கள் எழுந்து நின்று முயற்சியோட முன்னேறணும். அதுதான் எங்களோட முயற்சியின் எங்களோட பே நாங்கள் அடுத்தடுத்த கட்டம் போய் கொண்டிருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ சில இல்லாமல் பார்த்துருப்பேன் நான் அந்த வீடியோ என்ன அவங்க வேலையும் செய்யறதில்ல பொருளை கண்ட மேலே நிறைய பேர்
ஆனால் நீங்கள் பாருங்க, எனக்கும் காய்ச்சல் வந்தது. ஆனால் ஒரு மூன்று நாள் தான் படுத்திருந்தேன். அதுக்கு பிறகு எழும்பி உங்களுக்கு சாப்பாடு தரணும், பிள்ளைகளை செய்யணும், உங்களுக்கு கொண்டு வந்து அங்கே கடையில் சாப்பாடு தரணும், ஜூஸை தரணும். ஆனால் உடம்பு என்னால் துண்டரே இல்லாது. அப்படியும் இருந்து செயல்ப இப்போ நான் செயல்பட்டால் தான் இவியலும் செயல்படுவேன். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் சாப்பாடு அந்த டைமில் தண்ணி வெண்ணியல் கொடுக்காமட்டேன்னு சொன்னால் அவிய வக்கையிலுக்கு நின்று கொண்டு அப்படியே ரெண்டு நாளில் கஷ்டமாக போயிடும். அப்போ பார்த்தேன், நான் முதல்ல எந்த உடம்பு சோர்ந்துட்டேன்ட்டு நான் அப்படியே இருப்பேனா இருந்தேன்னு சொன்னால் அடுத்த கட்டம் இவியலை கவனிக்கலாம் போயிடும். அப்போ எந்த உடம்பு சோர்ந்தாலும் மன தைரியத்தோட செயல்பட்டேன். அப்போ கேட்பேன் கேட்டுட்டு சாப்பாடு கொண்டு உப்பு இப்படி இல்லை அப்படி இருக்குதுன்னு கேட்பேன். ஏன்னா எந்த வாய்க்கு உப்பு அந்த வாய்க்கு அச்சலாக இருக்க எனக்கு எப்படி இருக்கும்,
நான் தெரிஞ்சும் ஒரு ஒன்றும் குறை சொல்லல, நிறைவாக தான் சொன்னேன்.
நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன். நான் சாப்பிட்டேனுங்களா. நான் இவருக்கண்டு நான் உண்மையில பிள்ளைகளுக்கு இருந்துட்டு அப்போ தான் இப்போ வெள்ளைச்சோறு போடுறது. குத்தரிசி அடுப்பில் போயிட்டு சமைப்பேன். காரணம் முதல் ரைஸ் குக்கரில் போடுறேன் நான். இப்போ பார்த்து இந்த வெயில் வகைக்கு நாங்கள் he rice குக்கரில் போட்டோம்னு சொன்னால் அதை ஹீட்டாக அதால் நான் அடுப்பு மூட்டி தான் குத்தரிசி போடுவேன்.
மற்றது உண்மையான ஒரு விஷயம், வெள்ளை சாப்பாடு அதாவது சோறு எல்லாம் வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்குற எல்லாத்தையும் வந்து தவிர்த்து கொள்வது நல்ல. டாக்டரோட கதைச்சிங்கன்னா
ஐயோ, நேற்றும் என்னோட கம்சி சண்டை, மோனிக்கா சண்டை. நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி போட்டேன். என்ன சோறு கேட்க குத்தரிசிக்கான்னு சொல்ல எனக்கு தேவையில்லை சாப்பாடு. அப்படி இருந்து மோனிக்காவுக்கு நான் குழைச்சி போட்டு அவக்கு சில கறிகள் விருப்பம் இல்லை, நெத்தரி எல்லாம் சரியான விருப்பமும் இல்லை. அப்போ நான் என்ன செய்யணும்னா குழைச்சி போட்டு தான் தீர்த்தி விட்டது ஆக்களுக்கு.
சரி, அப்போ நான் கடைக்கு போயிட்டு பார்ப்போம். அதான் திருப்பிங்க என்னடா வேலை இல்லையோண்டு. வேலைன்னு சொன்னால் நான் வந்து ஒரு நாளும் ஓய மாட்டேன்.
ஆனால் என்ன, ஒரு ஆள் ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு வேலைக்கு ஒரு ஆளை எடுக்கணும், நாங்கள் தேடிக்கொண்டு இருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு படியன் வந்து அதான் முதல்ல சொல்ல.
இல்லை, முதல்ல கொமெண்ட்ஸ் பண்ணுறவங்கள என்ன வேலை செய்கிற இல்லை வேலை செய்கிற ஒரு வேலை செஞ்சு செஞ்சேன் எல்லாத்தையும் காட்டிலாங்கிறது.
ம்
இப்போ கடையோட நிற்கிறபடியே வேறு ஒன்றுக்கும் போகலாம கிடக்கு. இதுதான் என்னுடைய வேலையே விளங்குது. இப்போ நான் ஒரு வேலையில் இறங்கிட்டேன்னு சொன்னால் ஓய மாட்டேன். அப்படி ஒரு விஷயத்தோட நான் நடந்து கொள்கிற ஒரு ஆள் தான் நான். என் வேலையை விட்டு விலகவும் மாட்டேன். ஏன்னு சொன்னால் என் வேலை வந்து நான் லவ் பண்ணுறேன் என்று சொல்லலாம். அது வந்து ஒரு பெரிய ஒரு இது.
எப்போவுமே நாங்கள் எங்களோட தொழிலை நேசிக்கணுமே.
கண்டிப்பாக அது அது ஃபுல்லாக எங்களுக்கு தெரியும் மேலே எங்களை நேசிக்கிற. உண்மையிலே இந்த கடையில் வந்து இப்போ இவ்வளோ தூரம் நான் கடந்து வந்தது பெரிய அளவு சந்தோஷம். நிறைய பேர் என்னோட அடுத்து
எங்களை பார்க்குற எங்களை நேசிக்கிற உறவு அவ்வளோ பேரும் பெரிய ஒரு சந்தோஷப்படினா. அதோட எங்களோட கூட மினக்கிற டென்மார்க் அம்மாவும் அங்களுமே.
சந்தோஷப்பட்டதும் அங்களும் எல்லாத்துக்குமே ஒரு வழிகாட்டி மாதிரி அதை செய்யறா இதை செய் இதை செய் என்று சொல்லி என் அம்மா என்னோட கூட இருந்து என்ன எங்களோட அம்மா கூட இருந்து ஒவ்வொன்றையும் அவங்க கையை பிடிச்சி
ஏ நண்டு நான் அம்மா விட்ட போனேன். அவங்களோட அம்மா விட்ட போக டென்மார்க் அம்மா எடுத்து கதைச்சுதான் சர்மிக்கு உடம்பு இல்லாதானே நடுவனும் அவனை கவனித்து கொண்டு இருக்கா, நீங்களும் எதுவும் கரைச்சி கரைச்சி கொண்டு கொடுக்க. அம்மா எவ்வளோ எட்டத்தில் இருக்கிற அம்மா சொல்லுறா, நான் என்ன செய்கிறேன் சர்மி எவ்வளோ தூரம் இருக்கிறேன் டென்மார்க் அம்மா. நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றுமே வேணாம், நான் பக்கத்தில் தானுங்க, நான் எல்லாம் கொண்டு கொடுப்பேன். அவள் வாழையுமே இல்லை, அது உண்மையில் அங்கே இருந்தெல்லாம் மேரிட்ட கொடுத்து விடுறது என்ன.
எல்லாம் சரி இல்லை சாமி கொண்டு வந்தாலும் இப்போ அவைகளுக்கும் தெரியும் தானே என்னோட கடையில் நீங்கள் கெம்பி கோல் எடுத்து கதைக்கிறதெல்லாம்.
அவன் அந்த அவர் அவர் அம்மாட்ட சொல்கிற மாதிரி.
அப்போ நினைப்பு என்னன்னு சொல்கிறது கஷ்டப்படுறான் அது மற்றது ஒன்று நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வர வேணும்னு சொல்லி உண்மையிலேயே அதை நினைக்கல. அது அந்த ஒரு அன்பு அது மாறாது.
நேற்று உங்கள்கிட்ட வந்த நான் இல்லை மண்ணெண்ணை வாங்கி தருவோம்னு சொல்லி கேன் எடுக்க வேற மோனிக்கா எங்கட நாங்கள் முந்தி இருந்த காணியை போய் எட்டி பார்க்குறேன் எடுத்து விட்டு. நான் சொன்னேன், அதுக்கு இல்லை பூ அது பத்தியாக கிடக்குதுங்க இதுன்ட்டு வந்துட்டு அந்த அது மறக்கல. அதை எங்களால் இந்த காணிக்க போய்க்கல எங்களோட வாழ்க்கையில் எங்களோட அந்த நாங்கள் எங்களோட முன்னேற்றத்துக்கு எங்களோட வழிவகுத்து தந்த இடம். நாங்கள் முன்னேற படிப்படியாக எங்களோட முன்னேற்றத்துக்கு இருந்த இடம்.
அதை நாங்கள் ஒழிப்பி விட்டு விற்காம இருக்கணும்னு ரெண்டாவது தினமும் கேட்டு நாங்கள் அது தரையில. சரி பரவாயில்ல, இது சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் ஒரு நாளும் கதை கேட்க எங்களை அங்கிளாக்கள் சனி ஞாயிறுல ரெண்டா எடுப்பினோம் எடுத்து கதைச்சால் அப்படி முன்னேறணும் இப்படி முன்னேறணும் வழிகளை சொல்லி தருவினோம். என்ன சொல்லி தரும் பொழுதெல்லாம் பெரிய அளவு சந்தோஷமாக இருக்குது.
ம்
எல்லாத்துக்கும் வேணும் சொன்னால் தெரியும். ஆரம்ப காலத்துல எல்லாம் நான் கடை துறக்கே இல்லை. இங்கே வந்த அப்புறம் எனக்கு அங்கிள் வரைக்கும் ஒவ்வொரு சாமானை தான் சேர்ந்து எல்லாமே வந்து மெக்கானிக் வேலை செய்யக்கூடிய சாமான்களை தான் கொண்டு வரேன். நீ கஷ்டப்படக்கூடாது, ஈஸியான வழியில் செய்யக்கூடிய பொருட்களை கொண்டு வந்தாருன்னு சொல்லி அதெல்லாம் இங்கே வாங்குறத விட பெரிய அளவு சப்போர்ட்டாக இருக்குது எனக்கு உண்மையிலேயே. நான் இப்போ கடைக்குள்ளே இருக்கேன்னா அங்கே கொண்டு வந்த சாமான்கள் தான் உண்மையிலேயே நிறைய கிடக்கு. சாவி செட்டெல்லாம் வந்து நிறைய இருக்குது. கொஞ்சம் சோமாக இருக்குது வேலையில் செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பெரிய அளவு சந்தோஷமாக இருக்குது. அதை விட ஐடியாக்கள் இப்போ நான் ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நான் விலங்குகள் ஆளுக்கு அடித்து கதைச்சா உடனே எந்த வேலையில் நின்றாலும் ஆன்சர் பண்ணி யோசிச்சுட்டு சொல்லுவேன், இது பிரச்சனை அது பிரச்சனைன்ற மாதிரி.
மற்ற உங்களை கேட்கணும்னு நினைச்சேன்னா அங்கிள்ன்ற சாமானோட மற்ற ஒரு சவுதியில இருந்த ஒரு ஒரு தம்பி அண்ணா தெரியும், அவர் அண்ணா அவனும் தந்தது இல்லை.
ஒரு அண்ணா ஒரு ஆள் அது இருக்குது, அது இருக்குது.
அந்த ஜாவியும் யூஸ் பண்ணுறீங்களா?
ம் ம் இரு இருக்குது இருக்குது.
அப்போ
ஓகே, நான் நான் இப்போ கடைக்கு போகிறோம். கால் பண்ணி நான் கடையில் போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம், கொஞ்சம் தான் சாப்பிட்டு போவோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து வந்துட்டேன். இந்த சிலிண்டர் கொண்டு வந்தாச்சு. அப்போ அதுவும் அனிசியாவும் வந்து இதில் பின்னுக்கு சந்தை தானே மீன் வாங்குற கொண்டு வந்தோன்னே இப்போ கரவலை நல்ல மீன்கள் பாடுது.
மீனே இல்லை, திருக்கதான் கிடக்கு.
திருக்கி எனக்கு மீனோட பின்னே படையில் போட்டாங்க.
ம்
ஆனால் பாடுது மீன். லைட் லைட் ஆயினாலும் மீன் பேரும்.
அப்போ லேட்டாக தான் வராங்களா இல்லையா?
அப்போ இன்ஜின் தூக்கி கொழுவணும். அப்போ நான் சர்மியை வர சொன்னாங்க. உண்மையாக தூக்க என்னால் இயலாது
விளங்கையில் நான் அது இந்த தூக்குறதுக்கு இல்லை.
என்று சொல்லி அப்போ சும்மா ஹெல்ப்புக்காக இப்போ அப்போ யாது இங்கே ரெண்டு வழியாக இப்போ யாதுவை கொண்டு தூக்கி வைக்க போகிறேன்.
அது ஒரு இன்ச்சு தூக்கிட்டா என்ன செய்கிறான்னு பாப்பமா இருக்கவா?
ஆ
விளந்தாரி
அது எவ்வளோ பெரிய காரம் இது பொண்ணு
அது பேசாம வந்து மாமாவோட வேலை பழகலாம் நீ.
அதுக்கு தான் வந்தேன்.
தூக்கம் தனியாக
இப்படி உறுதி போடும்.
அது ஜோக்கோ தூக்கு அது
அது என்ன?
தனியாக தான் அது கொழுவுறது. ஓகே, அப்போ உள்ளுக்கு இருக்கிற இன்ஜின் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போய் கொழுவணும். ஏன்னா அதில் மூணு இன்ஜின் கொடுக்கணும், முக்கியமாக கொடுக்க வேண்டியது.
ஏற்கனவே காய்ச்சல் உலகா
ஓ அப்போ அதனடியாக கொடுக்கல. ஒன்று ரெண்டு ரெண்டு இன்ஜின் வந்து கொடுத்துட்டேன். அந்த மூன்று வந்து இது திங்கக்கிழமை நாள் போகணுமெண்டவங்க. அப்போ அதை கொடுத்துட்டு ஓ மூணு இன்ஜின் கொடுக்கணும்.
மூன்று மூண்டே கொடுக்கணும்.
அதை செஞ்சுட்டு ஒன்று ரெண்டு கரண்ட் நான் கிடக்குது. அப்போ இதான் வந்து இப்படியான அந்த இன்றைய நாள் வேலை. ஓகே, அப்போ நான் வந்து இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம். என்ன நீங்கள் சொல்ல புரியும்?
இல்லை இல்லை,
ஆ
அது களைச்சிட்டான் போட ஒரு இன்ஜின் அதுக்கிறான்.
கதைக்கு காய்ச்சலோட வேலை செய்றீங்க, பிரச்சனை இல்லை, இது கூடாது.
இதில் நிற்க இதில் நிற்க எப்படி இருக்கு?
அது நிக்கல, நானே இப்போ
அது காய்ச்சலோட தான் வேலை செய்யணும், அப்போ தான் உடம்புக்கு சேர்.
காய்ச்சலோட வேலை செஞ்சா காய்ச்சல் கூடும் இன்னும்.
ஐயா மீன் வேண்டாம் வர
இங்கே
கீரை கீரை நான் இருக்கேன்.
என்ன மீன் வாங்கினிக்க? அத்தே காய்ச்சல் அப்புறம் திருக்கி எல்லாம் வாங்குறீங்க.
இருக்க நல்லா அரிசியாக திருக்க கறி காய்ச்சல் நல்லா இருக்கும்.
இப்படி பாரு.
அதுதான்
உண்மையாக நல்லா இருக்கும்.
இந்த நீ உண்மையிலே என்ன சொல்றது, நல்ல மாதிரி தேசிக்காய் கீரை வெயில் காலம் வாங்கி சாப்பிடுங்க.
ம்
மற்றது போஞ்சிக்காய் வாங்கி பால் கறி வச்சு சாப்பிடுங்க. சாப்பிட எப்பவுமே கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட நல்லதானே வெக்க காலம்.
ஓ நல்ல எல்லாத்துக்குமே உண்மையாக நல்ல இந்த சூட்டுக்கு எல்லாமே நல்ல. சரி, அப்போ நான் வந்து எல்லாத்தையும் தூக்கி எல்லாத்தையும் கொழுவி போட்டு
அது அவளை இன்ஜினும் தூக்கி கொடுத்து தானே போகணுமா?
அந்த சிலிண்டரோட நிற்குது சாமி.
அதுதான் வந்துடாங்க விடிய காலம்.
அது சிலிண்டர் இது வேறு கடைக்கு.
சிலிண்டர் வந்து ஒட்டி கலட்டோடும். சரி, அப்போ நான் அதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்கள் எப்படி சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.